ஸோ எங்களுக்கு பிடிச்சமான ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னை விட எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த வேலை ரொம்ப பிடிக்கும். அதாவது எங்களோட ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த கொரியரும் வந்துருந்துச்சு. நாங்கள் அதர் ஸ்டேட்டில் தான் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி இந்த வேலை வந்து நாங்கள் 2-3 தடவை பார்த்துருக்கோம். அப்புறம் கொஞ்ச நாள் வந்து இது வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக கொடுத்ததுனால நாங்கள் திருப்பி ஆர்டர் போடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் வேறு, இவ்வளோ திருப்பி எல்லாமே ரிட்டர்ன் வந்துருச்சு. வேறு ஒன்றும் இல்லை, எல்இடி பல்பு தான். ஸோ நாங்கள் ரா மெட்டீரியல் வாங்கிட்டு நைட் லேம்ப் மட்டும் ஃபுல்லாக செட்டாக வாங்கிடுவோம். மித்த 9 வாட்ஸு 7 வாட்ஸ் இதெல்லாம் ரா மெட்டீரியலாக வாங்கிடுவோம். ரா மெட்டீரியல் வாங்கிட்டு நாங்களே வந்து ஃபிட் பண்ணிடுவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சால்ட்ரிங் எல்லாமே கரெக்டாக பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம வெளியே வாங்கி விற்கிறத காட்டிலும் நம்மளே செஞ்சு விற்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. இன்னொன்று வந்து வெளியே வாங்கி கம்மியான ரேட்லேயும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாமே ஓவராலாக நம்ம வாங்குற வந்து நாங்கள் குவாலிட்டி ஐட்டமாக தான் நாங்கள் போன கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் லாஸ் ஆனதே மெயினாக இதனால தான். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம். ஒரு 2 தடவை நல்ல குவாலிட்டி அனுப்புனாங்க. ஆனால் எதில் நம்புகிறோமோ இல்லையோ, நார்த் இந்தியன்ஸ் மட்டும் மேக்ஸிமம் அந்த அளவுக்கு நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சைடு வந்து இந்த மாதிரி வேலை எல்லாரையும் சொல்ல, பொதுவாக நான் நிறைய அந்த மாதிரி வேலைகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த சைடு. ஸோ அப்படி தான் ஒரு தடவை ஃபுல்லாக போட்டு எங்களுக்கு சரியான அடி. 2 தடவை கம்மியான குவாலிட்டியில் போட்டோம், சரி கம்மியான அளவில் போட்டோம் குவான்டிட்டியில். அப்போ வந்து நல்லா வந்துருந்துச்சு. அடுத்து அதிக அளவு குவான்டிட்டியில் போடும்போது நல்லா ஏமாற்றிட்டாங்க. பல்பு ஃபுல்லாக எங்களுக்கு ரிட்டன் வந்து எல்லாமே லாஸ் ஆனதுனால ரொம்ப நாளாக போடாமல் இருந்தோம். ஸோ இப்போ நான் வாங்கின சந்தா காசில் கொஞ்சம் பாதி எடுத்து இருந்த காசு, அதாவது எங்கள் வீட்டுக்கார் பக்கம் கொஞ்சம் கடன் வாங்கி எனக்கு கொடுத்தாரு. ஸோ அதில் வந்து இந்த வந்து நாங்கள் ரா மெட்டீரியல் ஆர்டர் பண்ணி சரி நாங்களே செஞ்சால் எங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கி விற்றா எங்களுக்கு கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு 30 ரூபாய்க்கு மேலேயாவது கிடைக்கும் கண்டிப்பாக. இதுவே நாங்கள் செஞ்சு விற்றோம்னா எங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. ஏன்னா ஆள் செய்கூலி எடுக்கணும், கரண்ட் பில் எடுக்கணும், நம்ம ட்ராவல் சார்ஜிங் எடுக்கணும், எல்லாமே எடுக்கணும். அந்த அளவுக்கு வராது. ஒரு 20 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். என்ன ஒரு காரணம்னா நம்ம பேர் போட்டு நம்ம பிராண்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையால் தான் நம்ம வந்து நம்ம கடைக்கு கஸ்டமர்ஸ் தேடி வருவாங்க அப்படின்ற பட்சத்தை நாங்கள் இதை எடுத்து சேல்ஸ் பண்ணுறோம். இதை செஞ்சு சேல்ஸ் பண்ணுறப்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம கடை பிராண்டு அப்படின்றப்ப அவ்வளோ சந்தோஷம். ஸோ எங்கள் வீட்டுக்காரே அதை வந்து செஞ்சுருவார், எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுவாங்க. பேக்கிங் மட்டும் தான் நான் பண்ணுவேன். நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன் மொதல் வந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்செட் ஆகி இதை விட்டதான். இப்போ தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். Thank you.